இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்ற இந்த இறை நிகழ்வுகளின் வழியாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய திருப்பாடலினுடைய தியான பாடலாக நாம் சுவாசித்தது திருப்பாடல் 105 எடுக்கப்பட்டிருக்கிறது. அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள் என்று துவங்குகின்ற வரிகள் ஆண்டவருடைய வல்லமையான இறை செய்தியை இன்று நம் இதயங்களிலும் இல்லங்களிலும் விதைக்கின்றன. ஆண்டவருடைய திருமுகம் எப்படிப்பட்டது என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், விவிலிய பின்புலத்திலே ஆண்டவருடைய திருமுகம் அமைதியின் ஆசீர்வாதத்தினுடைய திருமுகமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை எண்ணிக்கை புத்தகம் 6ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 25, 26 வரிகள் வெளிப்படுத்துகின்றன. ஆண்டவரே தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து ஆசி பொழிவாராக. ஆண்டவரே தம் திருமுகத்தை உம் பக்கம் திருப்பி உமக்கு அமைதி அருள்வாராக. இந்த தியான பாடலினுடைய வரிகள் ஆண்டவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள் என்று சொல்லப்படுகின்ற வரிகளினுடைய வார்த்தைகளை சிந்தித்து பார்த்தோம் என்றால் ஆண்டவருடைய திருமுகம் எப்படிப்பட்டது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். ஆண்டவருடைய திருமுகம் ஒளியின் திருமுகம். ஏனென்றால் அவர் ஒளியாயிருக்கிறார். எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே இந்த வார்த்தை நிறைவுறுகிறது. என்னை கொண்டிருப்போர் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். எனவே அந்த ஒளியின் திருமுகத்தை நாம் நாடுகிறோம் என்றால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஆயனாக இருக்க வேண்டும் என்பது இந்த திருப்பாடலினுடைய மைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த திருப்பாடலினுடைய அந்த மைய கருத்தாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற தலைப்பே கடவுளும் அவர் தம் மக்களும், நல்ல ஆயனும் அவருடைய மந்தைகளும் என்ற இந்த நிலையில் நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது ஒளி நிறைந்த இறைவன் நமக்கு ஒளியானவற்றை ஆசியாக தருகின்றார். எனவேதான் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் பயணிக்க நேர்ந்தாலும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன் என்பதை இதோ திருப்பாடல் 23 வரிகள் வெளிப்படுத்துகிறது. எனவே நாமும் நல்ல ஆயனுடைய மந்தைகளாக இருக்கிறோம் என்றால், கடவுளுடைய மக்களாக இருக்கிறோம் என்றால் நாம் எப்பொழுதுமே ஆண்டவருடைய திருமுகத்தை நாடுவோம். ஏனென்றால் அந்த திருமுகம் நமக்கு இருள் சூழ்ந்த நேரங்களில் ஒளியாக இருக்கிறது. எனவேதான் திருப்பாடல் 18 இறைவார்த்தை 28 வார்த்தை வெளிப்படுகிறது, கடவுள் என் இருளை ஒளிமயமாக மாற்றுகின்றார். எனவே அவருடைய திருமுகத்தை நாடும் பொழுது நமது வாழ்வில் உள்ள, நமது உடலில் உள்ள, நமது உள்ளத்தில் உள்ள, நமது குடும்பத்தில் உள்ள இருள் சூழ்ந்த நேரங்கள் ஒளியாக மாற்றப்படுகிறது. இது முதல் நிலை. இரண்டாவதாக ஆண்டவருடைய திருமுகத்தை எதற்காக நாம் நாட வேண்டும் என்றால், அந்த திருமுகம் ஆசீர்வாதத்தினுடைய திருமுகமாக இருக்கிறது.
ஆண்டவர் உம் பக்கம் திரும்பி உமக்கு ஆசி அளிப்பாராக. எனவே இந்த ஆசீர்வாதம் என்பது நம்மை மட்டும் சார்ந்ததல்ல, மாறாக இந்த ஆசீர்வாதத்தினுடைய தூதுவர்களாக நமது வாழ்க்கை மாற வேண்டும். எனவேதான் திருப்பாடல் 23 வரிகளிலே எனது பாத்திரம் நிரம்பி வழிகிறது, கடவுளுடைய திருமுகம் நம் மீது ஒளிர்ந்தது என்றால் நாமே ஆசியாக மாறுவோம். அதான் தொடக்க நூலிலே நாம் படிக்கின்றோம். தொடக்க நூல் 12:2 ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த திருமுக ஆசீர்வாதம், இதோ நீயே ஆசியாக விளங்குவார். எனவே இந்த ஆசையை நாம் எடுத்துச் செல்லுகின்ற தூதுவர்களாக இருக்க இந்த திருப்பாடலுடைய வரிகள் நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கின்றது. மூன்றாவது நிலையாக இந்த ஆண்டவருடைய திருமுகத்தை எதற்காக நாட வேண்டும் என்றால், ஆண்டவருடைய திருமுகம் நமக்கு அமைதியை தருகின்ற திருமுகமாக இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவருடைய அந்த நன்மையான தனத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இன்று அமைதி என்பது வெறும் வார்த்தைகளில் மட்டுமல்ல, மாறாக அது நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். அந்த உள்ளத்தை இதோ ஆண்டவர் தருகின்ற அந்த சமாதானம், அமைதியை இந்த உலகம் தர முடியாது. அந்த அமைதியை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இறைவனுடைய திருமுகம் என்னுடைய வாழ்க்கைக்குள்ளே, என் குடும்பத்திற்குள்ளே வர வேண்டும். அப்பொழுதுதான் நான் அமைதியின் தூதுவராக, சமாதானத்தின் தூதுவராக மாற்றம் அடைய முடியும். எனவே இந்த மூன்று நிலைகளில் நாம் சிந்தித்தோம் என்றால் ஆண்டவருடைய திருமுகத்தை எதற்காக இடையறாது நாட வேண்டும் என்றால் அவருடைய ஒளி நிறைந்த வாழ்க்கைக்காக, அவருடைய ஆசியினுடைய பிள்ளைகளாக மாறுவதற்காக, அவருடைய அமைதியில் திளைப்பதற்காக, இந்த நிலைகளுக்காகத்தான் நாம் ஆண்டவருடைய திருமுகத்தை இடையறாது நாட வேண்டும். எனவே அந்த ஆண்டவரை நாம் நாடினோம் என்றால் நம்முடைய முகம் பிரகாசமாய் இருக்கும். அதைத்தான் மோயிசன் அந்த சந்திப்பு கூடாரத்திலே எப்பொழுதெல்லாம் அந்த உயிருள்ள ஆண்டவரை யாவே இறைவனை சந்தித்தாரோ அப்பொழுதெல்லாம் அவருடைய முகம் பிரகாசமாய் ஒளிர்ந்தது. ஆண்டவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அது மோசேயினுடைய வாழ்க்கையில் நிறைவுற்றது என்றால் அவர் முக்காடு போட்டுக்கொண்டு அந்த ஒளியிலே தன்னை பிரசன்னப்படுத்தி கொண்டார் என்றால், இன்று நீங்களும் நானும் இந்த திருப்பாடலுடைய வரிகளிலே ஆண்டவருடைய திருமுகம் எங்கே இருக்கிறது என்றால் நற்கருணை ஆண்டவரிடத்திலே. நற்கருணை ஆண்டவரை நாம் நாடும் பொழுது, தேடும் பொழுது நாம் ஆசியுள்ளவர்களாக, ஒளியுள்ளவர்களாக, அமைதியுள்ளவர்களாக வாழ முடியும் என்பது இந்த திருப்பாடல் இன்று நமக்கு தருகின்ற ஒரு மாபெரும் இறை செய்தியாக இருக்கிறது பிரியமானவர்களே. எனவே இதை ஏற்றுக்கொள்வோம், இதை உணர்ந்து கொள்வோம். தூய ஆவியானவர் இதற்கு துணையாக இருந்து நம்மை வழிநடத்த இந்த ஜெபத்திலே ஒப்பு கொடுப்போம். ஜெபிப்போமாக. கருணையின் தெய்வமே இறைவா, இந்த நாள் முழுவதும் எங்களை காத்து வழிநடத்தப் போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமது திருமுகத்தை இந்த நாளிலே முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு பலத்தோடு நாடி நிற்கின்றோம். உமது திருமுக ஒளியினால் அமைதியையும் ஆசியையும் எங்கள் வாழ்விலும் எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைவாய் பொழிவீராக. இதன் வழியாக நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக, உம் பணியை இன்னும் அதிகமாக செய்பவர்களாக, உமது மாட்சியின் மக்களாக ஒளியின் நிறைவை நோக்கி வழிநடத்த எங்களுக்கு அருளை தாரும். இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.